இருவருக்கும் மத்தியில் ஒரு போராட்டமான நிலை இந்த மாதத்தில் நடக்கும். சனியின் சாரத்தை கடந்து சூரியன் செல்லும் வரை இந்த பிரச்சனை இருக்கும். ஏனென்றால் ஆத்மகாரகன் சூரியன் அவனுடைய பகை கிரகத்தோடைய சாரத்தில் போகும்போது சமூக ரீதியான நல்ல சுத்தமான ஆத்மாவை கொண்டவர்கள் கூட பழியும் பாவத்திற்கும் ஆளாக வேண்டும். சூரியன் நீதியை கூட தப்புன்னு சொல்லக்கூடியவன் யாருன்னா சனிதான். அந்த சனி பகவான் ஒரு மூணு நாள் வரையும் குருவோட சாரத்திலிருந்து பிரச்சனையை இழுத்து விட்டு இந்த பதிமூணு நாட்கள் வரையும் சனியின் சாரத்தில் வரப்போறார். அங்க சமூக ரீதியான ஒரு சிக்கலை உண்டு பண்ணுவார். ஒன்றுக்கும் ஆறுக்கும் உடையவன் தான் செவ்வா. அந்த செவ்வா இவர் விட்டு கொடுத்தால் இவர் கெட்டுப்போவதில்லை, இவர் பேரும் புகழும் நிலைத்திருக்கும். இல்லை என்றால் ஆறுக்கு உடையன் ரணரோகம், பிணிப்பீடை, வம்பு வழக்கு ஆரம்பித்து வைத்து அதை தொடர்ந்து எடுத்தால் இவருடைய பெயர் அடியோடு. vignesh shivan Dhanush அவர்கள் இருவரும் நல்ல விதமாக அந்த படத்தை முடித்து சிறப்பாக மக்கள் மத்தியில் கொண்டு வந்து மக்களுடைய ஆதரவை எடுத்த போதிலும் அதை மக்களுடைய விருப்பத்திற்காக ஒரு காட்சி பொருளாக கொண்டு வர முயற்சிக்கும் பொழுது இன்று தே ஒரு சம்பவம் உருவாகி உங்கள் முன்னாடி வந்து நிற்கிதுன்றதை என்கிட்ட கேட்குறாங்க. ஆனால் ஏன் வந்தது என்ற கேள்வி தாங்க. அதுக்கு கிரகங்கள் என்ன சொல்லுதுன்னு தான் அவங்களோட கேள்வி. அப்படி இருக்கும்போது சனியின் சாரத்தை கடந்து சூரியன் செல்லும் வரை இந்த பிரச்சனை இருக்கும். ஏனென்றால் ஆத்மகாரகன் சூரியன் அவனுடைய பகை கிரகத்தோடைய சாரத்தில் போகும்போது சமூக ரீதியான நல்ல சுத்தமான ஆத்மாவை கொண்டவர்கள் கூட பழியும் பாவத்திற்கும் ஆளாக வேண்டும். அந்த இருவருக்கும் மத்தியில் ஒரு போராட்டமான நிலை இந்த மாதத்தில் நடக்கும். இது கார்த்திகை மாதத்தோடைய சூழல். அங்கு யாருக்காக நடக்குது, ஏன் நடக்குதுன்னா, அந்த புதன் என்பது எழுத்துக்குடையவன். அந்த புதன் என்பவன் ஒரு அக்ரிமெண்ட்டுக்குள்ளவன். ஒரு அக்ரிமெண்ட்டு, ஒரு எழுத்து, இது மாதிரி சம்பந்தப்பட்டவனுடைய சூழல் வருது. அதுக்கு பகை கிரகமான ரெண்டுக்கும் ஐந்துக்கு உடைய குரு அங்கிருந்து அந்த வீட்டுக்குடையவன் சாரத்திலிருந்து பார்க்குது. அப்படி பார்க்கும்போது உரிமை போராட்டம் நடக்குது. அந்த உரிமை போராட்டம் தேவையா? தேவையற்றது. அந்த விருச்சிக ராசிக்கு ஆறாம் வீட்டுக்குடையவன் இதுவே தேவையற்ற ஒரு சிறு பிரச்சனை, அது பெரும் பிரச்சனையாக மாறுவதற்கு சூழ்நிலை வழிவகுக்குது. நினைத்தால் தனுஷ் அவர்கள் நினைத்தால் இந்த சம்பவத்தை பெரிதாக கொண்டு போகாமல் இந்த சமூக ரசிகர்கள், நேயர்கள், கலைத்துறையை வளர்த்து கொண்டு போகக்கூடிய மனிதர்களுக்காக இவர் அந்த பெருந்தன்மையோடு அதை விட்டு கொடுப்பது அவருக்கு சிறந்தது. ஏனென்றால் அவர் கௌரவமிக்கவர், சிறந்த பெயர் பெற்றவர், நல்ல சமூக மக்களோடு கலந்து வாழக்கூடிய சமூகத்தை சார்ந்தவர். ஆகையினால் இவர்கள் இருவரும் அந்த சனி பகவான் என்று சொல்லக்கூடிய நல்ல திறமைசாலியும் புத்திசாலியும் உழைக்கக்கூடியவர்களாக, உழைப்பின் மூலமாக உயர வரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், இருந்தார்கள், இருக்கிறார்கள் என்பதை நிரூபணம் செய்வதுதான் அந்த படம். அந்த படத்தை தன்னுடைய படம், தான் நடித்த படம், தன்னுடைய சார்ந்தவர்கள் நமக்கு உதவுவார்கள் என்ற எண்ணத்தில் அதை பயன்படுத்தினாலும் கூட அதை பெருந்தன்மையாக கொடுக்கக்கூடியவர் அந்த இடத்தில் ஏன் அந்த வாக்குவாதம் செய்கிறார், ஏன் அதுக்கு நடக்கிறாங்க என்ற கேள்வியை தான் என்கிட்ட வைக்கிறாங்க. அப்படிதான் நடக்கும். ஏன்னு கேட்டால் சூரியன் நீதிமான், சூரியன் நீதியை கூட தப்புன்னு சொல்லக்கூடியவன் யாருன்னா சனிதான். அந்த சனி பகவான் ஒரு மூணு நாள் வரையும் குருவோட சாரத்திலிருந்து பிரச்சனையை இழுத்து விட்டு இந்த பதிமூணு நாட்கள் வரையும் பதினாலு நாள் வரையும் சூரியன் சனியின் சாரத்தில் வரப்போகிறார். அங்கே சமூக ரீதியான ஒரு சிக்கலை உண்டு பண்ணுவார். ஆகையினால கார்த்திகை மாதத்தில் நடக்கிறது அந்த மார்கழி மாதத்திற்கு வரும்போது அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வாய்ப்பு உள்ளது. இருந்தாலும் பொருளாதாரத்தின் மூலமாக இந்த சிக்கலை தீர்ப்பதும் அதை வளர்த்து செல்வதும் பெருந்தன்மையோடு விட்டு விடுவதும் அவர் கையில் தான் இருக்குது. யார் கையில்? தனுஷ் கையில் தான் இருக்குது. ஏன்னு கேட்டால் தனுஷ் என்பது அது ஒரு ஆயுதம் இல்லையா? அது வில்லு வச்சு அடிக்கணும், அம்பு வச்சு அடிக்கணும். அந்த வில்லில் அந்த அம்பு வச்சு அடிக்கணும். அது ரெண்டாம் இடமாக தனுசு இருக்குது. இந்த தனுசு என்பது ரெண்டாம் இடம், ரெண்டு கூடயே இந்த சூரியனுக்கு முன்னாடியே வருது. ஆகையினால இந்த வில்லை வச்சு அடிக்கிறதுக்கு என்ன காரணம்? தனக்காரகன் ஏழிலிருந்து பார்க்குறான், பொருளாதாரத்தை கேட்குறான். ரெண்டு கூடையவன் தனஸ்தானாதிபதி, அங்கே ரெண்டில் இருக்கிறவன் ஏழில் இருக்கிறான். இவன் போய் அங்கே உட்காந்துட்டு அங்கேருந்து எதிர்பார்க்குறான் இந்த அது. ஆனால் பூர்வ புண்ணியன்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துக்குடையவனும் அந்த குரு தான். அந்த அஞ்சு கூடைய குருவனுடைய வீட்டில் இருப்பவன் ராகு. இந்த ராகு இவர்களுக்கு இடையில் ஒரு ஃபிலிமுக்கெல்லாம் ராகுன்னு தான் பேர். என்கிட்ட தொடர்ந்து ஓடக்கூடிய அத்தனை செயல்பாட்டுக்கும் ராகு தான் காரணம். அவன் இவங்களை ஓட விட்டு வேடிக்கை பார்க்குறான். இப்படி ஓட விட்டு பார்க்கும்போது அங்கே சுக்கிரனுடைய சாரமும் குருவனுடைய சாரமும் கேதுவனுடைய சாரமும் சனியோட சாரமும் தான் இப்போ செயல்பட போகுது. இந்த செயல்பாட்டின்படி தனுஷ் அவர்களுக்கும் vignesh shivan அவர்களுக்கும் இவர்களுக்கு நடுவில் இருக்கின்ற எல்லாருடைய நற்பெயர்களையும் வாங்கிய நடிகை அவர்கள் சிறப்பான தன்னுடைய திருமணத்தை முடித்து அதன் மூலமாக தன் தன்னை நடிப்பை ரசிக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு காணிக்கையாக இல்லை அவர்கள் மன நிறைவுக்காக கொடுத்த இந்த பொருளை இந்த ஃபிலிமில் ஏற்படுற பிரச்சனையை நினச்சி அவங்க வேதனைப்பட வேண்டும் என்பது அந்த புதனுடைய சாரத்தை சார்ந்தது அது. ஆகையினால் அதுக்கு ஒரு விமோச்சனம் வரும், அதற்கு வழி நடக்கும். கண்டிப்பாக தனுஷ் அவர்கள் இதை விட்டு கொடுத்து விடுவார்கள். ஏனென்றால் அவர் பெருந்தன்மை வாய்ந்தவர், அற்புதமானவர். அவர்களை சார்ந்தவங்க எல்லாருமே அற்புதமானவங்க, மக்களுடைய பேராதரவை பெற்றவர்கள். ஆகையினால் ஒன்றுக்கும் ஆறுக்கும் உடையவன் தான் செவ்வா. அந்த செவ்வா இவர் விட்டு கொடுத்தால் இவர் கெட்டுப்போவதில்லை, இவர் பேரும் புகழும் நிலைத்திருக்கும். இல்லை என்றால் ஆறுக்கு உடையன் ரணரோகம், பிணிப்பீடை, வம்பு வழக்கு ஆரம்பித்து வைத்து அதை தொடர்ந்து எடுத்தால் இவருடைய பெயர் அடியோடு வீழ்த்துவதற்கான சம்பவம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இந்த ஜோதிட கணக்கு எங்களுக்கு சொல்லுது. ஆகையினால நீங்கள் மூவருமே உணர்ந்து அன்பின் வழியில் ரசிகர்களுக்கு சரியான பாதையை காட்ட வேண்டும், சரியான முடிவை சொல்ல வேண்டும். கண்டிப்பாக சொல்வீர்கள் என்று எதிர்பார்க்கிறோம். இந்த குரு பகவானுடைய சாரமும் குருவின் பார்வையும் அது நகர்ப்பதற்குள் இது சாதாரணமாக எடுத்து அதிலிருந்து விடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்களுடைய சித்தயோகி பேரம்பலவாணன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.